எல்லோருக்கும் வணக்கம். இயற்கை வணங்கி இந்த பதிவை உங்களுக்காக வெளியிடுறேன். இந்த பதிவை எப்போதும் போல ஒரு சாதாரண ஒரு பதிவுன்னு நினச்சிட்டு உடனே வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு. அனைத்து நோய்களையும் போக்கக்கூடிய அடிப்படை ஆதாரத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ தயவு செய்து இதை முழுமையாக பார்ப்பதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்முடைய உடலின் ஆதாரமான ஒவ்வொரு செல்களுமே பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லைங்களா? இந்த செல்கள் எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? அதற்கு தேவையான சக்தி வடிவமும் ஆக்சிஜனும் தினந்தோறும் நொடிக்கு நொடி கிடைத்து கொண்டிருக்கும் போது அந்த செல்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ செல்கள் வந்து ஆரோக்கியமாக இருந்ததுன்னா உங்களுடைய உடல் உறுப்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக இருந்தால் உங்களுடைய ஒட்டுமொத்த உடலுமே ஆரோக்கியமாக நோயில்லாத ஒரு வாழ்வு வந்து நமக்கு கிடைக்கும். அந்த செல்கள் ஆரோக்கியமாக அடைவதற்கு அதற்கு கிடைக்கக்கூடிய அந்த சக்தியும் அந்த ஆக்சிஜனும் எங்கிருந்து கிடைக்கும்? இரத்தத்தின் மூலம் கிடைக்கும். அந்த இரத்தமானது எதன் வழியாக அந்த செல்களுக்கு போய் சேரும்னு பார்த்தீங்கன்னா இரத்த நாளங்கள் வழியாக செல்கிறது இல்லையா? ஸோ நமது உடலில் வந்து அந்த இரத்த ஓட்டமானது சீராக இருக்கும் வரை உங்களுக்கு எந்த ஒரு நோயுமே வராது. யாருடைய உடலில் வந்து இரத்த ஓட்டம் சீராக இல்லையோ அவர்களுக்கு தான் பல வகையான நிறைய நோய்கள் வந்து குவியும். ஸோ உங்களுடைய உடலில் வந்து இரத்த ஓட்டம் சீராக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். முக்கியமாக அந்த இரத்த ஓட்டம் வந்து எப்போது தடைபடுகிறது, இரத்த ஓட்டம் ஏன் வந்து சரியாக அமையலை, இந்த இரத்த ஓட்டமானது எப்போதெல்லாம் நமது உடலை வந்து சரியாக இயங்காதுன்னு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இரத்த நாளங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வடிவிலிருந்து சிறிய வடிவம் வர நுண்ணிய அளவிலான இரத்த நாளங்கள் வரைக்குமே நமது உடலில் பல்வேறு திசுக்களிலும் அந்த செல்களிலுமே பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த வழியாக தான் இந்த ரத்தமானது தொடர்ந்து பாய்ந்து கொண்டிருக்கிறது. ரத்தமானது ஒரு ஆரோக்கியமான நிலையிலும் அந்த இரத்த நாளங்கள் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு நிலையிலும் இருந்தால் மட்டும்தான் ஒட்டுமொத்த ரத்தமும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்களுக்கு போய் சென்றடையும். சரி, எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளால் வந்து இந்த ரத்த ஓட்டம் வந்து தடைபடுகிறது? இப்போ டீப் வெயின் த்ரோம்போசின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையாக இருக்கட்டும், அல்லது வாஸ்குலைட்டிஸாக இருக்கட்டும், த்ரோம்போஸுங்கிற பல்வேறு வகையான அந்த ஒரு நிலையாக இருக்கட்டும், அல்லது இந்த பெரிஃபரல் ஆர்டரி டிசீஸ் போன்ற நோய்களின் காரணமாக இந்த ரத்த ஓட்டம் வந்து தடைபடும். அதே மாதிரி தான் உடற்பருமன். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நமது உடலில் வந்து ரத்த ஓட்டத்தை தடை செய்யக்கூடிய ஒரு நோய் தான் உடற்பருமன்கிற அந்த உடல் எடை அதிகமாக இருப்பது. ஸோ இது ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்குது. அதே மாதிரி தான் சர்க்கரை நோய். ஏன்னா நமது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையின் அளவு அதிகமாகும் போது ரத்தமானது பார்த்திங்கன்னா ஒரு கடினத்தன்மைக்கு போயிடும். ஸோ இது வந்து அந்த மிக நுண்ணிய அந்த இரத்த நாளங்களின் வழியாக இந்த ரத்தமானது பாயாமலே போயிடும். அதனால தான் பல்வேறு நோய்கள் வந்து இந்த சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு வந்து படிப்படியாக ஏற்படுகிறது. ஸோ இதுவும் ஒரு மிக முக்கிய காரணம். இதெல்லாம் தான் ஒரு மேஜர் ரீசனாக இந்த ரத்த ஓட்டம் வந்து தடைபடுவதற்கு காரணமாக இருக்குது. சரி, இந்த மாதிரி ரத்த ஓட்டம் நமது உடலில் வந்து சீராக இருக்கா இல்லையாங்கிறத நாமளே எப்படி தெரிந்து கொள்ளலாம்னா சில அறிகுறிகளின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முதல் அறிகுறி என்ன தெரியுமா? ரத்த நாளங்கள் வந்து தடித்து காணப்படுவது, பெரிதாக காணப்படுவது, கால்களில் அதிகமாக இது காணப்படும். இதற்கு இன்னொரு பெயர் தான் வெரிகோஸ் வெயின் சொல்லக்கூடியது.
நிறைய பேருடைய கால்களில் பார்த்தீங்கன்னா அந்த இரத்த நாளங்கள் பார்த்தீங்கன்னா சுருண்டு சுருண்டு ஒரு பாம்பு வடிவத்தில் பெரிதாக தடித்து தடித்து அங்கங்கே காணப்படுவதை நம்ம பார்க்க முடியும். இதற்கு என்ன அர்த்தம்னா அவருடைய உடலில் வந்து சரியான இரத்த ஓட்டம் இல்லைங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இது ஒரு முதல் அறிகுறி. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கால்கள் பார்த்தீங்கன்னா நீர் கோர்க்கின்ற தன்மை, நீர் வந்து தேங்குகின்ற தன்மை. ஏன்னா நம்ம ரத்தம் வந்து சரியாக பாயாத போது என்ன ஆகும்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தன்மை வந்து ஒரே இடத்துல தங்க ஆரம்பிக்கும். ஏன்னா ரத்தம் வந்து கரெக்டாக சர்க்குலேட் ஆகிட்டு இருந்ததுன்னா அந்த தண்ணீரெல்லாம் பகிரப்பட்டு யூரின் வழியாக சென்று வெளியே போயிடும். ஆனால் ரத்த ஓட்டம் சரியாக பாயாததுனால என்ன ஆகும், நீர் வந்து ஒரு இடத்துல தங்கும். குறிப்பாக இந்த கால்களை வந்து தொங்க போடும்போது உடனே அந்த கால்களில் வந்து நீர் கோர்க்கின்ற நிலை ஏற்படும். இது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி பார்த்தீங்கன்னா மசில்ஸ் எல்லாம் வந்து அடிக்கடி பெயின் ஆகுது. கொஞ்ச நேரம் நின்னாலே உங்களுடைய கால்களில் வந்து அந்த மசில் கிராம்புன்னு சொல்லக்கூடிய அந்த சதை பிடிப்பு அங்கங்கே உங்களுக்கு ஏற்படுது, ஷோல்டரில் ஏற்படுது, கால்களில் ஏற்படுதுனாலே உங்களுடைய உடலில் வந்து ரத்த ஓட்டம் சீராக பாயவில்லைங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி நான்காவது அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா கால்களில் ஏற்படக்கூடிய அரிப்பு, பிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அதை நீங்கள் வந்து அடிக்கடி சொரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ரத்தமானது பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட ரத்தமாக மாறும்போது நமது கால்கள் அந்த செல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். இது உடனே என்ன ஆகும்னா ஒரு சிம்டம்ஸாக ஒரு பிப்பு வந்து அதிகமாக உருவாக்கும். இதுவும் ஒரு அறிகுறி. அதே மாதிரி உங்களுடைய கால்களில் ஏதாவது ஒரு புண் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புண் வந்து குணமாவதற்கு ரொம்ப நாள் ஆகுது. சில பேருக்கு குணமாகாமலே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் சீராக இல்லாததால்ங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஏன்னா ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்போது தான் அந்த செல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும், அந்த நோய் எதிர்ப்பு திறனும் ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே வந்து ரத்தமே பார்த்தீங்கன்னா சரியாக அந்த செல்களுக்கு பாயாதனால என்ன ஆகும்னா அந்த புண்ணை ஆற்றக்கூடிய ஆற்றலை வந்து உடல் படிப்படியாக இழந்து விடுகிறது. ஸோ இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி தாங்க அடிக்கடி உங்களுடைய கால்கள் வந்து மரத்து போகின்ற நிலை நிறைய பேருக்கு இருக்குது. கை கால்கள் வந்து அடிக்கடி மரத்து போகுதுனாலே உங்களுடைய உடலிலும் பார்த்தீங்கன்னா அந்த ரத்த ஓட்டம் சீராக இல்லைன்னு அர்த்தம். இதுவும் ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி கை கால்கள் வந்து குளிர்தன்மையோடு காணப்படுவது. அதாவது இப்போ வந்து காலநிலை மாற்றத்தாலோ இல்லை வந்து உடலில் வேறு ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு சீதோஷ்ண நிலையில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து கை கால் வந்து குளிர ஆரம்பிக்கும். ஆனால் எந்த ஒரு காலநிலை மாற்றமும் இல்லை, வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் வெறுமனே உங்களுடைய கை கால்கள் வந்து அடிக்கடி அந்த குளிர்தன்மையோடே இருக்குன்னா இதுவும் உங்களுடைய உடலில் வந்து ரத்த ஓட்டம் சீராக இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா ரத்த ஓட்டம் யாருடைய உடலில் சீராக இருக்கிறதோ அவர்களது கை கால்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிறிய சூடானது எப்போதும் நமது கை கால்களில் காணப்படும். ஸோ ரத்த ஓட்டம் குறைஞ்சிருச்சுன்னா, ரத்த ஓட்டம் சரியாக பாயலைனாலே அந்த குளிர்தன்மை வந்துடும். இதுவும் ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி தாங்க நிறைய பேருடைய கால்கள் பார்த்தீங்கன்னா
கால்களுடைய நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பாக காணப்படுவது, டார்க் கலர்லேயே இருந்துட்டு இருக்கும். இப்போ சர்க்கரை நோயாளிகளாக இருக்கட்டும், அல்லது புகைப்பிடிப்பவர்களாக இருக்கட்டும், உடற்பருமன் உள்ளவர்களுக்காக இருக்கட்டும், அல்லது வெரிகோஸ் வெயின் உள்ளவர்கள், இந்த மாதிரி நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால்களில் இந்த கலர் மாற்றம் வந்து இருந்து கொண்டே இருக்கும்.
இதுவும் ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண் உறுப்பானது பார்த்தீங்கன்னா தளர்ந்து போவது, தளர்ந்து கிடப்பது, அதிகமான விரைப்புத்தன்மை இல்லாமல் இருப்பது, இதுவும் இரத்த ஓட்டம் சீராக இல்லைங்கிறதுக்கான அறிகுறிகள். ஸோ இதெல்லாம் தான் இரத்த ஓட்டம் நமது உடலில் வந்து சீராக இல்லைங்கிறதுக்கான அறிகுறி. இந்த மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா உடனே நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு மருத்துவரை அணுகி எந்த பிரச்சனைனால என்னுடைய ரத்த ஓட்டம் வந்து சீராக இல்லைங்கிறது முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். அதை நீங்கள் சரி செய்தாலே போதும், இந்த ரத்த ஓட்டம் வந்து சீராக உங்களுக்கு பாய ஆரம்பிச்சிடும். இருக்கக்கூடிய பல நோய்கள் வந்து படிப்படியாக சரிய ஆரம்பிக்கும். சரி, இந்த மாதிரி ரத்த ஓட்டமானது நமது உடலில் சரியாக பாயலை, சரி நம்ம மருத்துவரை நீங்கள் அணுகி அதற்கான சிகிச்சையும் எடுப்பதோடு வாழ்க்கை முறையில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், இரத்த ஓட்டமானது என்றைக்குமே ஆரோக்கியமாக பாய்வதற்கும் அதற்கு என்னென்ன வாழ்க்கை முறை நம்ம மெயின்டைன் பண்ணணும், என்ன மாதிரி உணவுகள் எடுக்கணும், ஸோ எந்த மாதிரி வழிமுறைகளை நம்ம தொடர்ந்து பின்பற்ற வேண்டும்ங்கிறத, அதாவது இயற்கையாகவே நாமளே நமது இரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்கான அனைத்து வழிமுறைகளும் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.